நாம் தமிழர் பெற்றது என்ன? இதில் இத்தனை வசதிகள் இருக்கா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சரியான போட்டிதான். லோக்சபா தேர்தலில் ஒரு இடத்திலும் வெற்றி பெறாத நிலையிலும் எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீத ஓட்டுகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி தேர்தல் கமிஷனின் அங்கீகாரத்தை பெற உள்ளது. அரசியல் கட்சிகள் மாநில கட்சி என்ற தேர்தல் கமிஷனின் அங்கீகாரம் பெற லோக்சபா தேர்தலாக இருந்தாலும் ஒவ்வொரு இருபத்தி ஐந்து தொகுதிக்கு ஒன்று வீதத்தில் தமிழகத்தில் குறைந்தது இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் அல்லது எட்டு சதவீத ஓட்டுகளை பெற வேண்டும். அந்த வகையில் இந்த தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் கமிஷனின் அங்கீகாரம் பெற உள்ளது. ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறாத நிலையிலும் எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீத ஓட்டுகளை பெற்றுள்ள நாம் தமிழர் கட்சியும் தேர்தல் கமிஷன் அங்கீகாரத்தை பெற உள்ளது. அங்கீகாரம் பெற்ற கட்சிகளுக்கு தனிப்பட்ட சின்னம் ஒதுக்கப்படும். அந்த சின்னத்தை மற்ற கட்சிகள் பயன்படுத்த இயலாது. அக்கட்சிகளுக்கு வேட்பாளர் பட்டியல் கட்டணமின்றி வழங்கப்படும். கட்சி வேட்பாளரை ஒருவர் மட்டும் முன்மொழிந்தால் போதும். தேர்தல் பிரச்சாரத்திற்கு நாற்பது நட்சத்திர வேட்பாளர்களை பயன்படுத்தி அவர்களின் போக்குவரத்து செலவிற்கும் விலக்கு பெறலாம். தேர்தல் கமிஷன் ஆலோசனை கூட்டத்திற்கு அக்கட்சியின் பிரதிநிதிகள் அழைக்கப்படுவர். அரசு தொலைக்காட்சி மற்றும் ரேடியோவில் தேர்தல் பிரச்சாரம் செய்ய அங்கீகாரம் பெற்ற கட்சிகளுக்கு நேரம் ஒதுக்கப்படும். இந்த நிலையில் லோக்சபா தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் டெபாசிட் இழந்துள்ள நிலையிலும் நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சிக்கான அங்கீகாரம் கிடைக்கும் வாய்ப்புகள் பிரகாசமாகி உள்ளன. நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் முதல் தனித்து போட்டியிட்டு வருகிறது. இந்த தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தியது. அக்கட்சிக்கு எட்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவீதம் ஓட்டுகள் கிடைத்துள்ளன. சிவகங்கையில் பதினைந்து புள்ளி ஐந்து, நாகப்பட்டினத்தில் பதிமூன்று புள்ளி நான்கு, தென்காசியில் பனிரெண்டு புள்ளி ஐந்து, தூத்துக்குடியில் பனிரெண்டு புள்ளி இரண்டு, தஞ்சாவூரில் பதினொன்று புள்ளி ஆறு, திருச்சியில் பத்து புள்ளி ஒன்று, பெரம்பலூரில் பத்து சதவீத ஓட்டுகள் கிடைத்துள்ளன. இதனால் நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் கமிஷனின் மாநில கட்சிக்கான அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாகி உள்ளன. அதே நேரத்தில் அனைத்து தொகுதிகளிலும் மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு நாம் தமிழர் கட்சி மேற்கொண்ட முயற்சி தோல்வியில் முடிவடைந்துள்ளது. பல தொகுதிகளிலும் நான்காவது இடம்தான் அக்கட்சிக்கு கிடைத்துள்ளது. பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சியை துச்சமாக நினைத்து வந்த திராவிட கட்சிகள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பின் வாக்கு சதவீத கணக்கு கண்டு அதிர்ச்சியில் உள்ளனர். அதிமுகவோ பிரதான எதிர்க்கட்சியாக களம் கண்டிருக்க வேண்டிய திமுகவை விட்டு பாஜக பின்னால் சண்டையிட்டு தெரிந்ததால் ஏற்பட்ட இழப்பை உணர்ந்துள்ளது. இருப்பினும் திராவிட கட்சிகளுக்கு மாற்று இல்லை என்ற கூற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் எடுபடாது என்பது பல அரசியல் நோக்கர்களின் கருத்தாக உள்ளது.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.